Thank you so much, love you. நான் எதுவும் பேசலையா? போர் அடிச்சிச்சா இன்னைக்கு? ஒன்றும் இல்லைங்க, சரக்கு இல்லை. அடுத்த மேடையில் வச்சுக்கிறேன் ஆக்சுவலா. அப்புறம் நான் நிறைய பேர் நான் மேடையில் பேசும்போது தண்ணி போட்டு வந்தேன்னா நிறைய பேர் சொல்றாங்க. ஆக்சுவலா நான் நைட்டு தாங்க போடுவேன், மேடையில் போட மாட்டேன். ஒரு I think ஒரு 8 வருஷம் முன்னாடி இருக்கு நினைக்கிறேன். ஒரு பார்ட்டியில குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது சிவா வந்தான். அவனு இல்லடா விட்றா, அவனு ஒரு இதை எடுத்து வந்தான். நான் 4 பேருக்கு அடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அவன் நேரம் வந்து சேர்ஸ் அடிச்சான். அடிச்சுட்டு, சார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காமெடி பண்ண பண்ணலாமா சார் அப்படின்னா. நான் அவனை பார்த்து என்ன காமெடி பண்றியா அப்படின்னு அப்படியே போயிட்டான். அதுதான் நாங்கள் வந்து அதை மறந்துருப்பான்.
4 நாளா தூங்கலன்றாரு. 8 வருஷம் முன்னாடி மேட்டர்.
இல்ல நான் சினிமாக்கு வந்தாலும் தூங்கலடா, don't worry. நான் இப்ப போனாலும் தூங்க மாட்டேன், கவலைப்படாத.
பாடகர், எழுத்தாளர், இசையமைப்பாளர், எல்லாவற்றுக்கும் உரிய பொருத்த
சொன்னான். அந்த இரவு ஃபுல்லா ஒரு ஆட்டம், ஒரு 3-4 ஹவர் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டான். காலைல 6 மணிக்கு தான் போனான். அப்புறம் மறுநாள் படம் பார்க்க கூப்பிட்டான். அப்புறம் நைட்டு ஃபுல்லாக பேசணும் நாங்கள் அசிஸ்டன்ஸ் எல்லாம் சேர்ந்து. அப்புறம் நேற்று வந்து சசி நான் கதை சொல்ல வந்தார். பார்க்குறீங்க என்ன பேச போறீங்க எனக்கே தெரியல. ரேண்டமாகவே ஆரம்பிப்போமே. நேற்று வந்து சசி அண்ணா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஸ்டோரி சொன்னார். எனக்கு தெரியாது ஏன் என்கிட்ட சொன்னார்னு தெரியல. சசி நான் சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சது வந்து வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமான ஒரு மனிதர் அப்படின்றது. அவர் சொன்ன கதை வந்து எனக்கு ரொம்ப மனசுல அப்படியே, சசினா thank you. நான் அந்த டைம் உங்களுக்கு thanks சொல்லல. அதுக்கப்புறம் சசியை நான் போன பிறகு நான் சசிக்கு வந்து ஃபோன் பண்ணி இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு கதை சொல்லிருக்கீங்க, இது வந்து ராஜா இல்லையா அப்படின்னு கேட்டு, அதுக்கப்புறம் வந்து தியாகராஜன் குமாரராஜா கேட்டு, தியாகராஜன் குமாரராஜா ராஜாட்ட கூட்டி போங்க அப்படின்னு சொல்லி அது அப்படியே ஆச்சு. போனவொடனே டான்ஸர் வந்தவர் ஆஃபீஸ்க்கு, அவர் வந்து பேசுவார். ஸோ அதனால தூங்குறதே கிடையாது. சீக்கிரமா லாஸ்டா தூங்கிக்கலாம், 5:30 அடிக்கல தூங்கிக்கலாம் ரொம்ப நேரமா. நான் நிறைய மேடைக்கு வந்து நீ வந்து சினிமா விழாக்களுக்கு வந்து கூப்பிடுறாங்க. தயவுசெய்து கூப்பிடாதீங்க. கூப்பிட்டீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு விழாக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா பேங்க்ல போடலாம், மகளுக்கு படிக்க வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் மாஸ்டர்ஸ் படிக்க வைக்கலாம்.
இந்த விழா மூலம் நான் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலா ஒரு நாளைக்கு 5 கால் வருது. அதாவது அடுத்த மாசத்துக்கு அடுத்த மாசம் வர்ற ரிலீஸ் ஆக போற ஃபங்க்ஷன், ஆடியோ ஃபங்க்ஷன், பட விழா, அப்புறம் அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ இந்த விழா மூலியமா நான் சொல்லிடுறேன், தயவுசெய்து கூப்பிடாதீங்க. நிறைய வேலை இருக்கு எனக்கு, நிறைய கதைகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன், படிக்கிறேன் நிறைய, இப்பதான் படிக்க டைம் கிடைச்சிருக்கு. எப்பொழுதுமே ராம், நான் ராம் பத்தி பேசும்போதும் யோசிக்கும் போதும், ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ராம் பேச்சு வந்துடும். ஏன்னா எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் டாக்டர் சேர்ந்திருக்கான். அவன் ஆக்சுவலாக ராம்கிட்ட சேர வேண்டியது என்கிட்ட சேர்ந்துதான் போல. ஆக்சுவலாக எந்த அளவு நேசிப்பான் அப்படின்னா, என்ன வந்து ஒரு 10 நிமிஷம் 10% என்னை நேசிப்பான், 90% ராம் நேசிப்பான். அவன் ஒரு நாள் சண்டை போட்டு போயிட்டான். சண்டை போட்டு போனோடனே ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நல்லா படிக்கிற பையன், ரொம்ப சின்சியரான பையன், உண்மையும் அப்படியே சொல்லாம ஒரு எம்பாடிமெண்ட் ஆஃப் ட்ரூத் அவன். அப்புறம் நைட்டு ஒரு 12 மணிக்கு அவன் வந்து நான் மெசேஜ் போட்டான் அவனுக்கு, இந்த நீ முத முதல் இன்டர்வியூல அவன் பிடிச்ச டேரக்டர் வந்து ராமன் சொன்னடா, இப்ப நீ சண்டை போட்டு போயிட்ட, நாளை காலையில் நான் ராம்கிட்ட சொல்றேன், ராம்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டா அப்படின்னா நான் ஒரு மெசேஜ் போட்டேன். ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு மெசேஜ் போட்டான், சார் நான் உங்களை விட்டுட்டு நான் போயிட்டேன், நீங்க ராம்கிட்ட சேர்த்து விடணும்னு சொல்லி ஏன் சார் சொன்னீங்க, என்னை வந்து அப்படியே நிராகரிச்சிடும்ல, உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்டா, அப்ப நான் சொன்னேன், because I love you so much அப்படின்னு. அவன் அந்த எண்டில் அழுதுட்டு மறுநாள் காலைல வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டான். ராம் எங்கள் வாழ்க்கையில எப்பயுமே அப்படிதான் இருக்கிறான், நாங்களும் ராம் வாழ்க்கையில எப்பயுமே இருக்கிறோம். ஒரு சினிமா 72 தொழிலுக்கு அப்புறம் சினிமாவுக்கு வந்தேன். நான் சினிமாவை ரொம்ப நேசிச்சு நேசிச்சு என் தந்தை போல ஒருத்தர் உட்காந்துருக்காரு. ரீசெண்டாக ஏதோ ஒரு பத்திரிகையாளர் சொன்னார் போல, இந்த பிசாசு 2க்கு அப்புறமும் ட்ரெயினுக்கு அப்புறமும் மிஷ்கின் இருந்த இந்த அட்ரஸ் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு போல நண்பர். அந்த நண்பர் ரொம்ப தாழ்மையாக சொல்றது, சீக்கிரம் சினிமா விட்டு போகணும்னு தான் நினைக்கிறேன் நானும். ரொம்ப ஹாப்பியாக நான் சினிமாவில் இல்லை, ரொம்ப ஹாப்பியாக சினிமா பண்ண காலங்கள் அது போயிடுச்சு. இன்னைக்கு ரொம்ப காம்படிஷன், இன்னைக்கு ரொம்ப ஒரு கால் சோ கால்டு ட்ரேடுனும் அதெல்லாம் வந்து அப்படியே அலக்கழிச்சு அப்படியே ஒரு உதிரத்திலிருந்து உதிரம் சொட்ட சொட்ட தான் நான்லாம் சினிமாவில் இருந்துகிட்டே இருக்கேன். அப்புறம் தென்றல் காற்று போல ராமின் படங்கள், ஒரு கொட்டுக்காளி, ஒரு வாழை அப்படின்ற ஒரு படங்கள் வரும்போது ஒரு தென்றல் வீசுது. அப்படிதான் அந்த படத்தை நான் போய் பார்த்தேன். ராம் எப்பொழுதும் ஒரு படம் பண்ணுறதுக்கு முந்தைய என்கிட்ட வந்து ரொம்ப ரிச்சுவலிஸ்டிக்காக he'll come and narrate the story ஒரு 20 minutes. அந்த நரேஷன் வந்து எனக்கு சொல்றது அவ்வளோதான். அதாவது வந்து அதில் நான் வந்து எது சொல்றதுக்கும் கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவ்வளவு இண்டிவிஜுவல் அவன், இன்டிவிசிபிள் அவன். அப்படின்னு இந்த படத்தை என்கிட்ட சொல்லலை. ஏன்னா இதுக்கு முந்தின படத்தை என்கிட்ட வந்து சொன்னான். அதுக்கப்புறம் உடனே இமீடியட்டாக அந்த படத்தை எடுக்க ஆரம்பித்தான். அது ரொம்ப லேட் ஆச்சு பல பல காரணங்கள். ஸோ எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் தான் அந்த படத்தை போய் நான் பார்த்தேன். எப்பொழுது ராம் படத்தை பார்த்தாலும் எனக்கு எப்பயுமே ஒரு உலகத்தின் அதிசயங்களை பார்க்குற போல தான் இருக்கும். There are very, very few directors in India or over the world. They built a cinema with their soul and with their experience, with their sincerity, with their truthfulness. அவன் அந்த படங்கள் எப்பயுமே எல்லா படங்களும் அப்படி. வெகுஜன எப்படி இருக்கும், வெகுஜன மக்களுக்கு எப்படி இருக்கும், கேலரி ஆடியன்ஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. ஒரு வித்யா கௌரவம் தானே, கர்வம், வித்யா கர்வம் தானே ஒரு பெரிய ஒரு ஆசானுக்கு, ஒரு மாஸ்டருக்கு அது எப்பொழுதுமே அவனுக்கு இருக்கும் ஆக்சுவலாக. So you never worries about box office. That doesn't mean that அது வந்து ஒரு என்கேஜிங்காக இருக்காதுன்னு கிடையாது. அவருடைய என்கேஜ்மெண்ட் வந்து வாழ்க்கையை வந்து சினிமா வந்து எப்பொழுதுமே யோசிக்க வைக்கும். ஒரு படம் பார்த்துட்டு வந்து குழந்தைய உத்து பார்க்க வைக்கும், அம்மாவை உத்து பார்க்க வைக்கும், நம்ம கடந்து வந்த பாதையை கொஞ்சம் யோசிக்க வைக்கும். ஒரு நல்ல கலைஞன் வந்து, ஒரு நல்ல எழுத்தாளன் வந்து அவன் பேனா தலை குனியும் போதெல்லாம் இந்த சமூகம் தலை நிமிருது ஆக்சுவலாக. அப்படிதான் அந்த படத்தை அவன் எழுதியிருக்கான். நான் படம் தெரியாம கதை தெரியாம போனேன், பறந்து போ அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் ரொம்ப பியூட்டிஃபுல். எப்பொழுதுமே இயற்கையை நேசிச்சு கொண்டே இருக்குவேன். நிறைய பொயட்ரி பேசுவான். ஆஃபீஸில் வந்து நிறைய பொயட்ரி எடுத்துட்டு போவான். எனக்கு படிக்க டைம் இல்லாத போது ராம் படிச்சுட்டு தான் நான் கேட்டுப்பேன் சில டைம். பறந்து போவோம் ஒரு பொயட்ரி. இப்போ சொன்ன உடனே ஒன்று வரும், எப்படி அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்றாங்க படம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அது மூவி is personal action. ஒரு 1000 பேர் தேட்டரில் உட்காந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூவி, நல்ல movie will give their own interpretation.
இந்த படங்களும் அந்த மாதிரி ஒரு அம்மா போய் உட்காந்தாங்கன்னா அம்மாவுக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும், ஒரு தந்தை போய் உட்காந்தோம்னா தந்தைக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும், ஒரு குழந்தை போய் உட்காந்தா ஒரு குழந்தை இன்டர்பிரிட்டேஷன், ஒரு டீ கடைக்காரர் போய் உட்காந்தோம்னா ஒரு டீ கடைக்காரருக்கு interpretation. So it is a multi interpretation இருக்கும். அதுதான் ஒரு கிரேட் ஒர்க்குடைய எல்லாருக்குமே நிற்கிறது. ஸோ அப்படிதான் இந்த படமும் நான் பார்த்தேன். இதை பார்த்துட்டு வந்து இரவு ஃபுல்லாக நாங்கள் பேசினோம். இந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து, நான் ரொம்ப ஸ்ட்ரக்சரலிஸ்ட். ஏன்னா நான் டீச் பண்றேன் சினிமா ஸ்கிரீன் ரைட்டிங், வருஷத்துக்கு ஒரு 3 தடவை நான் போய் டீச் பண்றேன். அப்போ டீச் பண்ணும்போது I made it sure that young பீப்புளுக்கு வந்து I always want to give a structure. ஒரு பாட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர், ஒரு சர்ச்சில் இருக்க ஸ்ட்ரக்சர், ஒரு மேடையில் இருக்க ஸ்ட்ரக்சர், ஒரு டைட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர், ஒரு சேர்ல இருக்க ஸ்ட்ரக்சர், ஒரு வாட்சில் இருக்க structure. So I am always structuralist, very old type actually. அப்புறம் ராம்கிட்ட வரும்போது நிறைய வாதிடுவாங்க, ஆனால் ஸ்ட்ரக்சர் வேணாம், நான் ஏன்னா ஸ்ட்ரக்சரே பிடிச்சிருக்கீங்க, இல்லை எனக்கு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுதுடா அப்படின்னு. இந்த படத்துல அவன் வந்து ரொம்ப அழகா ஸ்ட்ரக்சரே இல்லாம, நான் சிவாவை நான் சிவா படங்கள் பார்த்ததுல கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு என் அசிஸ்டன்ட் சொன்னான், சிவாவை வந்து டிஃபைன் பண்ணான், சார் வேர்ல்டுலே ஒரு ஆக்டரு இந்த மாதிரி ஒரு இல்லை சார், அது என்ன பேசினாலும் காமெடி வருது, ஆனால் சீரியஸாவே பேசுறாரு, ஒரு ஐரனியே படம் வாழ்க்கை ஃபுல்லா படம் ஃபுல்லா இருக்கு சார் அப்படின்னு சொன்னான் ஆக்சுவலி. ஸோ நான் சில கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது திடீர்னு போலீஸ் வந்து சிவா வந்து நிற்பான் ஆக்சுவலி, பார்த்தா விழுந்து விழுந்து சிரிப்பாங்க எல்லாருமே தேட்டரில். ஸோ லைஃபினுடைய ஐரனியை வந்து Siva is holding very tight actually. So அவன் வந்து எப்படி இந்த படத்துல வந்து சேர்ந்தான் நினச்சிக்கிட்ட அவன் சொல்றது I think.
நீங்க யார் யாரோ சொல்லிருக்கீங்க.
ஆமா
நம்மளாம் ஒன்றும் அந்த
ஆமா ஆமா. ஸோ இல்லை திடீர்னு நமக்கு தெரியாத பையன் திடீர்னு கோச்சுக்கு போறான் அப்படின்னு சொல்லிட்டு, கோச்செல்லாம் ஒன்றும் கண்டுக்க போறது இல்லை, பட் இன்னும் சொல்றேன் ரொம்ப நாகரிகமா ஆயிடுச்சு சில டைம்.
மைக்
நான் நாகரிகமா இல்லை, அது இல்லாதவன் திடீர்னு.
சார் இப்போ புரியுதா எது 5 lakh?
ஆமா. ஸோ இந்த what you call இந்த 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 ஒரு வேதியியல் எனக்கு புரியவே இல்லை ஆக்சுவலா. அது ராமுடைய எப்பொழுதுமே திடீர்னு யோசிச்சு ஏதாவது ஒன்று எடுப்பான் ஆக்சுவலா, அந்த முடிவு தான். அவன் ராம வந்து என்ன சொன்னா வந்து, அண்ணா நீங்க வந்து படம் பாருங்கண்ணா, மம்முட்டி சார் மாதிரி நடிச்சிருக்கானா அப்படின்னா. What a big accolade that actually, comparing with Mammootty, one of the greatest artist I would say in the world and the greatest human being also. Maybe that's the reason he is acting so beautifully. அப்ப நான் என்ன அது இப்படி ஒரு கம்பேரிசன் எல்லாம் சொல்றாருன்னு சொல்லி படத்துல போய் பார்த்தேன். படத்தை பார்க்கும்போது வந்து சிவா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கான். ஆனா இந்த சிவா வந்து இந்த படம் ஒரு பெரிய வெளிச்சம். ஒரு மல்டி ஃபேசட்டட் ஆக்டரா சிவாவை இந்த படத்துல பார்க்கலாம். ஒரு தகப்பனா ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு, தாய் வந்து வேற இடத்துல இருக்கிறான், அவன் பைக்கில் தன் உடம்புல சுமந்துக்கிட்டு அந்த குழந்தையோட அவன் பயணம், அதில் அவன் மீட் பண்ற இடங்கள், அவன் வாழ்க்கையை கத்துக்கிறான், அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த படம். சிவா வந்து ஒரு இடத்துல ரொம்ப பிடிச்ச இமேஜ் வந்து, தங்குறதுக்கு இடம்ல மழை வருது, ஒரு ரோடு ஓரமாக ஒரு சத்திரம் இருக்கு. அந்த சத்திரத்துல போய் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி போட்டுருக்காரு. ஸோ அங்கே தங்கலாம்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டு இந்த குழந்தைய படுக்கும்போது அது ராமுடைய ஆதி தகப்பன், ஆப்பிரிக்காலேருந்து வருவான்ல, அந்த தகப்பன்லேருந்து வந்த அந்த ராம் சொல்றான். அதில் சிவா பண்ணுவான், ஒரு லுங்கி எடுத்து தூங்குற குழந்தை காலை கட்டி இவன் கையில கட்டிக்கிட்டு தூங்குறான். One of the greatest image actually, என் லைஃப்ல பார்க்க முடியாத ஒரு இமேஜ். அந்த ஒரு இமேஜ் இந்த படம் பார்த்துடலாம், அந்த ஒரு ஜெஸ்டருக்கு இந்த இமேஜ் பார்த்துடலாம். அது இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு இமேஜை இந்தியாவில் ஒரு ஆக்டர் அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தெரியல. அது ரொம்ப அழகா சிவா அப்படியே கடந்து போறான் ஆக்சுவலா. அது என்னன்னா கடைசியில ஃபிளிப் என்னன்னா, கடைசியில குழந்தை காணாம போயிடுது காலையில. சொல்ல வேண்டாம், விட்றா விட்றா. ஸோ இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் படத்துல. நான் ரொம்ப என்கோமியமா சொல்ல மாட்டேன். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து படம் வந்து நிறைய பேர் விமர்சனங்கள்லாம் வருது. ஒரு படத்தை பார்த்து எப்படி விமர்சனம் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க. விமர்சனம் பிடிச்சவங்க பிடிச்சதுன்னு சொல்லணும், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு கிழிச்சு தான் வரணும். அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்கு. அது என்னுடைய படமா இருந்தாலும், ராம் படமா இருந்தாலும், அது யார் படமா இருந்தாலும் சரி. ஏன்னா நல்ல படம் இருக்கும்போது நல்ல படம்னு பத்திரிகையாளங்க மிச்சம்லாம் சொல்லும்போது நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமா ப்ரௌடா இருக்கும். நல்ல படம் இல்லைன்னு நம்ம சொல்லும் போது நம்மளுக்கு பயங்கர கோவம் வருது, நம்ம ஈகோ ஹர்ட் ஆகுது. ஸோ அதனால இந்த படத்தை நீங்க பார்த்துட்டு நிச்சயமா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, நல்லா இல்லைன்னா நல்லா சொல்லுவாங்க. ராம் கோச்சிக்க மாட்டான் actually. That will not stop Ram doing great films or me doing great films. ரொம்ப அழகான படம், பாருங்க. Terribly tired, I couldn't talk, I couldn't phrase words actually. But thank you so much for this opportunity. அப்புறம் என்னுடைய தந்தையார் உட்காந்துருக்காரு. நான் முத முதல்ல போகும்போது சண்டை நந்தலாலா பண்ணும்போது, இப்போ அவர் தான் என்னை பத்திரமா பார்த்துக்கிறாரு. ஒரு நாளைக்கு 3 வாட்டி ஆஃபீஸ் வர்றாரு. அடுத்த 3 படம் படம் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அட்வான்ஸ் தான் கொடுக்க மாட்டேன்றாரு. Such wonderful person. I think மனிதர்கள் வந்து நம்ம வந்து யார் மூலியமா சொல்லிக்கிட்டே இருப்போம், இப்படி இப்படி அப்படி அப்படின்னு. மனிதர் வந்து கண்ணாடி தான்.
அதாவது ட்ரெயின் பார்த்த பிறகு அவர் கட்டி பிடிச்சி உச்சி மார்ந்து எத்தனை படம் எடுத்தாலும் நான் தான் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்ற அத்தனை கதையும் சூப்பரா இருக்குது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன், இந்த பாம்பேல ஒரு கார்ல உட்காந்து ஒரு ஹீரோ நாட்டு சொன்னப்பா அதை ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு. அது அவர் அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்கிற.
செலவழிச்சிட்டேன் சார். அது 2-3 பார்ட்டி பண்ண செலவாயிடுச்சு.
சார், நம்ம படம் பிரச்சனை தெரியல.
மாலை ரொம்ப அழகான மாலை இது ஆக்சுவலி. ஏன்னா ராமோ வெற்றிமாறனோ இல்லை யாரோடய சேரும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான மாலை, ரொம்ப பர்சனலாக இருந்து ஆக்சுவலாக மாறி ரொம்ப ரொம்ப எமோஷனலாக பேசினான். தன்னுடைய குருவை அம்மா, நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு டேரக்டருக்கும் அசிஸ்டன்ட் டேரக்டருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் அம்மா பெற்று வெளியே போடுறான் டேரக்டர் அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் வயிற்றுல திரும்பி எடுத்துக்கிறான் ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப மூவிங் இருந்துச்சுடா. நீ ராமா பத்திரமா பார்த்துப்ப, நாங்களும் பத்திரமா பார்த்துப்பட்டா, நம்ம எல்லாரும் ராம பத்திரமா பார்த்துக்கணும். Thank you so much. Thank you so much for the Hotstar people, wonderful people. அது தெரியல இதெல்லாம் எப்படி சொல்லணுமான்னு தெரியல எனக்கு. கூல் கைஸ் எல்லாமே. பிரதீப்லாம் வந்தாருன்னா பார்ட்டியில ஃபுல் கட்டு கட்டுவாங்க நாங்கள் ஆக்சுவலா. ஏன்னா பார்ட்டியில தான் பிரபு பார்த்துருக்கேன் ஆக்சுவலா வந்து. தானு சார் சொல்லு, என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்ல மாட்டேன், ஏதாவது படம் கடை வாங்குவாங்க சார், எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் அப்படின்னு தானு சார்ட்ட. சில் அவுட் கைஸ், நல்ல ஜாலியான பசங்க ஆக்சுவலா. என்னுடைய ரொம்ப பூசம் பட்டி அவன், என்னோட கதிரோட என் கூட இருந்தவன் Senthil, my darling. Thank you.
Sir, அந்த 5 லட்சங்கிறது உண்மைதானா? அந்த 5 லட்சம்னு சொன்னீங்கல்ல, அது கன்ஃபார்மா? நான் எப்படி சொல்ல முடியும்?
Official news.
Official news.
டேய் குட்டி, என்னோட ஒரு முத்தம் வாங்கிடா. டேய், அவன் கிளாப் பண்ணுங்க, ரொம்ப அழகா நடிச்சுக்கான். ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப நாளைக்கு நான் நந்தலால வந்து ஒரு குழந்தை என் கூட நடிச்சது actually. I spend nearly 2 years with that boy actually. So அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆக்டர். குழந்தையோட ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு படம் 4-5 படம் ஒர்க் பண்ணிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு குழந்தையோட ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துரும், எல்லா கிராஃப்டிங். அப்படிதான் அந்த படம் ரொம்ப அழகா பண்ணியிருக்கான். இதுக்கு மேல முடிக்கக்கூடாது, போய் ஒழுங்கா படிக்கணும், சரியா? அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டான் போதும். அப்புறம் இந்த பையன் வந்து அப்படிலாம் பண்ணி பார்ப்பான், சிகரெட்லாம் பிடிக்கிற மாதிரிலாம் பண்ணி பார்ப்பான். ஒழுங்கு போய் வேலை செய்யணும். ஓகே, இது படிக்க. I want give ஒரு applause to ma'am actually. ஒரு பியூட்டிஃபுல் ஆக்ட்ரஸ். ஒரு சின்ன அப்ளாஸ் கொடு.
நான் படம் பார்த்து கேட்டேன், யாரா அந்த பொம்பளை பயங்கரமா வச்சிருக்கீங்க அப்புறம் சொன்னாங்க, மலையாளத்தை பெரிய ஆளா, எனக்கு தெரியும் நமக்கு. அப்புறம் மேம் பியூட்டிஃபுல்லாக நடிச்சிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ், ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான performance. She elevated the movie like anything. அப்புறம் மியூசிக் டேரக்டர் சாரி டே வந்து சொல்ல எழுதி வச்சிருங்க. ரஹ்மான் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஜீனியஸ் வந்துட்டான். அவன் ஒரு பாட்டு நீ பாட சொன்னான். நான் பாட்டு பாடினோடனே நடபேரி ராகம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாட்டு திடீர்னு போட்டான். போட்டோன்னு சொன்னேன், டேய் இந்த பாட்டு நல்லா இருக்குடா, இது வந்து சஞ்சய் சுப்ரமணியம் பண்ணா நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொன்னேன். இவங்க திடீர்னு என்னை பார்த்தாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சிருந்தாங்க போல, யாராவது ஒரு கர்நாடக சிங்கர் பாடினாங்க. உடனே I requested Sanjay, immediately Sanjay came and sang the song. டேய் அந்த பாட்டை அனுப்புங்கடா. அவன் வந்து ஒரு பெரிய சூறாவளியா, சூறாவளினா ரொம்ப போர் அடிக்குது, ஒரு ஒரு நீ இருப்படா பட, நல்ல பையன், ரொம்ப நல்ல பையன், நல்ல. அதாவது நான் என்னன்னா மியூசிக் டேரக்டர் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா பார்க்கணும். ஒரு ஃப்ரேஸ், ஒன்னு கிளியே ஒன்னு தேடுதே, அவ்வளவுதான். இது வந்து இன்னும் 50 வருஷம் ஓடிட்டே இருக்கு. இளங்காத்து வீசுதே, அவ்வளவுதான். ஒரே ஒரு நாலு ஒரு 6 நோட்டு போய் திரும்பி ஒரு 3 நோட்டு திரும்பி வந்தோடனே அந்த பாட்டு அப்படியே மேஜிக். அவனோட பிகினிங் அந்த ஃப்ரேசஸ்ல வந்து ஒரு மெலாடிக் ஸ்ட்ரென்த் ஆக்சுவலி நான் பார்த்தேன். எல்லா இதுலயுமே வந்து அசால்ட்டா போடுறான், ஆனா அந்த மெலாடிக் ஸ்ட்ரென்த் பார்த்தேன் ஆக்சுவலா வந்து. I think he is going to build a great architecture. Yeah, thank you so much.
நன்றி. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் தமிழ் மொழியில் தனித்துவமான இடத்தை பிடித்த இயக்குனர் இவர். அறிமுகமான படம் கற்றது தமிழ். உண்மையான அன்புக்கும் சமூகத்தின் அழுத்த